السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கூட அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக.
ஆமீன் ஆமீன்
அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக.
ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
சலாத்து. ஆமீன் ஆமீன்
மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
சலாத்து. ஆமீன்
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்லித் தருகிறான். وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا.
இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி வகுர் ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தின் பொருள் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் அல்லாது வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். இப்போ நம்ம வணக்கத்துக்குரியவன் யாருன்னா அல்லாஹ் மட்டும்தான். அவனை தவிர யாரும் வணங்க அவன் வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு உத்தரவு போடுகிறான். அதற்கு அடுத்து சொல்லுகிறான், நீங்க உங்கள் பெற்றோருக்கு நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். சொல்லிட்டு சொல்றான், உங்கள் பெற்றோரில் இருவரோ அல்லது ஒருவரோ வயோதிகம் அடைந்து விட்டால் அவரிடத்தில் நீங்கள் முகம் சுளித்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலு சொல்லிவிட்டு சொல்லுகிறான். நீங்கள் அவரிடத்தில் வெறுப்புணர்ச்சியை நீங்கள் காமிக்க வேண்டாம், அவர்களிடத்தில் நீங்கள் கண்ணியமாகவும் சங்கையாகவும் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அவங்கள்ட்ட கருணை என்கிற இறக்கையை நீங்கள் தாழ்த்தி காமியுங்கள், அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் நாங்கள் குழந்தையாக இருந்த பொழுது எப்படி எங்கள் மீது இரக்கம் காட்டினார்களோ அதுபோன்று நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக என்று துஆ செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அல்லாஹ் என்னை தவிர யாரும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றான். ஒரு நாளைக்கு வணக்கம்ங்கிறது ஐந்து நேர தொழுகை வணக்கம். ஐந்து நேரம் இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்ன இடத்தில் அல்லாஹ் அடுத்து சொல்றான், உங்களுடைய பெற்றோருக்கு நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். இப்போ நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னா, இறைவன் தன்னை தினந்தோறும் வணங்க சொன்ன அந்த அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தினந்தோறும் உங்கள் பெற்றோருக்கு நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, எல்லாம் டே கணக்காகி போச்சு. இந்த கல்யாண டே, அந்த பிறந்த டே, வந்த டே, போன டே மாதிரி இந்த பெற்றோர் டேன்னு ஒன்று வச்சிருக்கிறான். அந்த பெற்றோர் டேல பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அல்லாஹ் அக்பர் கவிதை அப்படி குமியுது. பெற்றோர் தாய் இல்லை என்றால் நான் இல்லை, அவள் இல்லை என்றால் நான் இல்லை, அவள் இல்லை என்று சொன்னால் உலகம் இல்லை அப்படின்னு வசனம் பேசுகிறாங்களே தவிர, பெற்றோரை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு மிக மிக விரல் வெட்டி எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், அந்த பெற்றோர்கள் வயோதிகமாகிவிட்டால் அவர்கள் வடிக்கிற கண்ணீர் இருக்கிற அல்லாஹ் அக்பர், அந்த கண்ணீரை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் எந்த குழந்தையை தாய் தந்தை பெற்றெடுத்தார்களோ அந்த கண்ணீருக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால் அல்லாஹ் சொல்றான், என்னை வணங்க வேண்டும் என்று சொன்னது பிறகு அடுத்து சொல்றான், பெற்றோருக்கு நீங்கள் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளல் கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். அடுத்து சொல்றான், உங்கள் பெற்றோர்கிட்ட நீங்க வந்து முகம் சுளிக்க வேண்டாம் அப்படிங்கிறான். வலா தகுல்லஹுமா உஃபின், உஃப்ன்னு சொன்னா சில பேர் சீன்னு சொல்லாத அப்படிம்பாங்க. சீன்னு சொல்றது நாயை பற்றி சொல்லுவாங்க, தாயை பற்றி சீன்னு சொன்னா அப்ப நாயை விட கேவலமானவன். அதனால அல்லாஹ் இங்க உஃபுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா முகம் சுளிக்க வேண்டாம் என்று சொல்கிறான். என்னம்மா அப்படி சொல்லிட்டே இருக்கிறீங்க, என்னம்மா இப்படி நடக்கிறீங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த முகம் சுளிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் அவர்களுக்காக துஆ செய்யுங்கள் என்றும் அல்லாஹ் ஜல்ல சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், பெற்றோருடைய பெற்றோருக்கு நாம் எந்த விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்திலே இந்த சமூகத்திற்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகிறார். முஆவித் இப்னு ஜாஹிமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, போருக்கு வரணும்னு ஆசைப்பட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து யாரை சொல்லலா நான் போரில் கலந்து கொள்கிறேனே அப்படின்னாங்க. சல்லல்லாஹு கேட்டாங்க, உம்முக்கி ஹயாத்துன், உன் தாயார் உயிரோடு இருக்காங்களா அப்படின்னாங்க. அந்த சஹாபி சொன்னார், ஆமா என் தாயார் உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்சிம் ரிஜ்லைஹா, அந்த பெற்றெடுத்த தாயோட இரண்டு காலை பற்றி பிடிச்சிக்கப்பா. அப்படி பற்றி பிடிச்சிட்டா அப்படின்னா ஃபைன்னல் ஜன்னத்தை தஹத்த அக்தாம் உம்மஹாத், தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது. நீ ஏதோ போருக்கு வந்தா சொர்க்கம் கிடைக்கும் நினைக்காத, உயிரோடு இருக்கக்கூடிய தாய்க்கு நீ பணிவிடை செஞ்சால் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். உன் தாய் எதை செய்ய சொல்கிறார்களோ அதை செய், எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களோ அதை நீ செய்யாமல் இரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் முஆவியா என்கிற சஹாபிக்கு அறிவுரை சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இன்றைக்கு ஆயிரங்களாக லட்சங்களாக தானம் தர்மம் கொடுக்கிறோம். ஆனால் பெற்றோரை பேணி நடக்கிறோமா என்று சொன்னால் நடக்கவில்லை என்பதைத்தான் நம்மால் சொல்ல முடியும். நாம் தான தர்மம் கொடுத்து சொர்க்கத்தை அடைவதை விட பெற்றோருக்கு நாம் பணிவிடை செய்து அவருக்கு உரித்த கண்ணியத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் அதுவே நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு தோழர் வந்தார். யார சொல்லலாம், மன் அஹக்குன் நாசி பி ஹுஸ்னி சஹாபா சஹாபத்தி, நான் தோழமை கொள்வதற்கு மனிதர்கள் ஆகச் சிறந்தவர்கள் யார் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அந்த தோழர் கேட்டார், அடுத்து யார் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். அவர் மீண்டும் கேட்டார், மீண்டும் யார் என்று கேட்ட பொழுது மூன்று தடவை உன் தாய் என்று சொன்ன பொழுது அந்த தோழர் கேட்கிறார், யார் சொல்லதா தாய் அல்லாத வேறு யாரையாவது ஒரு சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால், உலகத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் நலனை நடக்கூடிய இரண்டு உயிர்கள் என்று சொன்னால் அது தாயும் தந்தை மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, ரகிம அன்ஃபுன் ரகிம அன்ஃபுன் ரகிம அன்ஃபுன், ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் மண்ணை கவட்டும் மண்ணை கவட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலா யார் மூக்கு மண்ணை கவட்டும் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மன் அதரக அபவை இந்த கிபரி, வயோதிகமான காலத்தில் இப்பெற்றோர்கள் இரண்டு பேரையோ அல்லது ஒருவரோ இருந்து எவர் சொர்க்கம் கிடைக்கவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், சொர்க்கத்தை பெரு பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்று சொன்னால், மிகப்பெரிய அமல் என்று சொன்னால் அது பெற்றோர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் இருந்தேன். ஒரு தோழர் வந்தார், யார் சொல்லலாம் எனக்கு நீங்கள் ஜிஹாத் செய்வதற்கு போர் செய்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உன் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆமாம் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவ்விருவர் விஷயத்தை நீங்கள் போர் புரியுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டு நடந்தாலே போருக்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி அனுப்பினார்கள் என்பதும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. மேலும் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தார். யார் சொல்லலாம், இன்னி அசத்து தம்பன் அதீமன், நான் பெரும் பாவத்தை செய்துவிட்டேன் என்று சொன்னார். அதற்கு ஏதாவது எனக்கு தௌபாவிற்கு வழி சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உன் பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், இல்லை என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் உன் தாயுடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆமாம் யார சொல்லுதா, என் தாய் உடன் பிறந்த அவரின் தங்கை இருக்கிறார் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உன் தாய் உடன் பிறந்த சகோதரிக்கு நீங்கள் நலனை செய்யுங்கள், பணிவிடை செய்யுங்கள், அதுவே உங்கள் பாவத்திற்கு பரிகாரமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், பெற்றெடுத்த தாய் இல்லாததன் காரணமாக பெற்ற தாயின் சகோதரிக்கு பணிவிடை செய்வதாலே இவர் செய்த பெரும்பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், தாய்க்கு பணிவிடை செய்வதன் மூலியமாக அல்லாஹ் நம் பாவத்தை மன்னிக்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டாங்க, ஐயுல் ஆமாலி அக்ரபு இலல் ஜன்னா, எந்த செயலை செய்தால் சொர்க்கத்தின் பக்கம் என்னை நெருக்கி வைக்கும் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், குறித்த நேரத்தில் தொழுவது, உரித்த நேரத்தில் தொழுகை நிலைநாட்டுவது சொர்க்கத்தின் பக்கம் உம்மை நெருக்கி வைக்கும் என்று சொன்னார்கள். அந்த தோழர் கேட்டார், பின்பு அதற்கு பிறகு எதை கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பெற்றோருக்கு நீ செய்யக்கூடிய நலவான காரியம் சொர்க்கத்தின் பக்கம் நெருக்கி வைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களை, ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, மூன்று பேர் துவாவை இறைவன் இல்லை என்று சொல்வதில்லை. அது ஒன்று, குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் செய்யக்கூடிய துவா இருக்கிறதே, இறைவன் என்றைக்குமே இல்லை என்று சொல்வதில்லை. எனவே வாழுகிற காலத்தில் பெற்றோருக்கு துவாவை பெற வேண்டுமே தவிர பதுவாவை பெற்றுவிடக்கூடாது. இன்றைக்கு அன்னையர் அன்னையர் என்று சொல்கிறோம், ஆனால் எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால் அன்னையர் எல்லாம் முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் விதிவிலக்கு என்று சொன்னால் நம்முடைய முஸ்லிம்களிடத்தில் மட்டும்தான் முதியோர் இல்லம் என்று இல்லை என்கிற அளவிற்கு ஒரு கோட்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதியோர் இல்லம் இல்லாவிட்டாலும் கூட வீடுகள் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நொந்து கொண்டிருக்கிறார்கள், சிரமப்படுகிறார்கள் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. முடிந்த வரைக்கும் நாம் மனைவி மக்களை எப்படி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கிறோமோ அதுபோன்று நம்ம ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அந்த மரியாதை தான் நாளை மறுமையில சொர்க்கத்தை பெற்றுத்தரும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னது போன்று தாயின் காலடி சொர்க்கம் என்று சொன்னார்களே, அந்த தாயின் காலடியில் அவர்களுக்கு பணிவிடை செய்து சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.